நம் வீட்டில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய பொருள் ஜீரகம். இந்த ஜீரகம் பல மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. பல வியாதிகளுக்கு எளிதில் தீர்வு தரக்கூடியது. அதனாலேயே நம் முன்னோர்கள் நம் உணவு பழக்க வழக்கத்தில் தினமும் ஜீரகத்தை பயன்படுத்தி வந்துள்ளனர். ஜீரகத்தை வைத்து எப்படி பல வியாதிகளை தீர்க்க முடியும் என்பதை இப்போ பார்க்கலாம். சிறிது ஜீரகத்தை மென்று தின்று ஒரு டம்ளர் குளிர்ந்த நீரை குடித்தால் தலை சுற்று குணமாகும். மோருடன் ஜீரகம், இஞ்சி, உப்பு சேர்த்து பருகினால் வாயு தொல்லையிலிருந்து விடுபடலாம். சுக்கு, ஜீரகம், மிளகு, திப்பிலி இவற்றை பொடித்து தேனில் கலந்து சாப்பிட்டால் எல்லா உடலில் உள்ள உறுப்புகளையும் சீராக இயங்கச் செய்வதோடு கோளாறு ஏற்படாதும் தடுக்கிறது. இதை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வரலாம். உடலுக்கு குளிர்ச்சியும் தேகத்தை பளபளக்கவும் வைக்கும் ஆற்றலும் இந்த ஜீரகத்திற்கு உண்டு. எனவே ஜீரகத்தை தினமும் உணவில் ஏதாவது ஒரு வழியில் சேர்த்துக்கொள்வோம். திராட்சை பழ சாற்றுடன் சிறிது ஜீரகத்தை பொடித்து கலந்து பருகினால் ஆரம்ப நிலையிலுள்ள இரத்த அழுத்தம் குணமாகும். இத்துடன் இரத்த அழுத்தம் மேலும் அதிகரிக்காமலும் தடுக்கும். ஜீரகம், சுக்கு, மிளகு, தனியா, சித்திரத்தை இவ்வைந்தையும் சேர்த்து பொடி பண்ணி இதில் தினமும் 2 வேளையாக 2 சிட்டிகை எடுத்து சாப்பிட்டு வர உடல் அசதி நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். ஓமத்துடன் சிறிது ஜீரகம் இட்டு கசாயம் செய்து சாப்பிட்டால் அதிக பேதிப்போக்கு கட்டுப்படும். சிறிது ஜீரகம், மிளகு பொடித்து எண்ணெயில் கலந்து காய்ச்சி அந்த எண்ணெயை தலையில் தேய்த்து குளித்தால் கண்ணெரிச்சல், கண்ணிலிருந்து நீர் வடிதல் குணமடையும். ஜீரகத்தை லேசாக வறுத்து அத்துடன் கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு வர நரம்புகள் வலுப்பெற்று நரம்பு தளர்ச்சி குணமாகும். அகத்திக்கீரையுடன் ஜீரகம், சின்ன வெங்காயம் சேர்த்து கசாயம் செய்து அத்துடன் கருப்பட்டி பொடித்து சாப்பிட்டு வர மன அழுத்தம் மாறும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.